வணக்கம், welcome to Natraj academy. நாள்தோறும் நான்கு பதினோராம் நாளுக்கான வினாக்கள். நிமிர்ந்த நன்னடைதான் இங்கே, நிலமெல்லாம் வணங்கும் தோற்றம் நெருப்பினில் வீழ்ந்ததிங்கே என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் கண்ணதாசன், மருதகாசி, பட்டுக்கோட்டையார், நா. முத்துக்குமார். எல்லா அடிகளும் நான்கு சீர்களை பெற்று வருவது டேஷ் ஆகும். கலிப்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, அகவற்பா. வளநாடு வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? Erode, Ooty, Coimbatore, Thoothukudi. One plus two plus three plus so on so plus n equal to k எனில் one cube plus two cube plus three cube so on so n cube என்பது k cube, k square, k bracket k plus one by two, k plus one whole power cube. விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். நேற்றைய வினாக்களுக்கான விடைகள். ஆனந்தரங்கர் நாட்குறிப்பு பன்னிரண்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. பாலை நிலத்திற்குரிய பறை துடிப்பறை. ஒரு பாக்டீரியம் அதன் உணவு திரவத்தை நோக்கி ஈர்க்கப்படும் நிலை வேதி தூண்டல் என்று அழைக்கப்படுகிறது. பதினோராவது பிபோனசி எண் எண்பத்தி ஒன்பது. மேலும் இது போன்ற வினாக்களுக்கு Natraj academy YouTube channel subscribe பண்ணுங்கள். Thank you.